படுத்தாப்பா ஒரு இடத்துல படுக்கிறது கிடையாது. படுக்கிறது என்ன எரும மாட்டு கணக்குல படுத்து தூங்குறாங்க இந்த காலத்துல. அவங்க அங்கேயும் பார்த்தா போட்ட படுக்க கலையாது. என்னமோ குரங்கு தனமாமில்ல போட்டு படுத்து நாசம் பண்ணி வைக்கிறது பெட்டை. ஏதோ அதை சூழி குட்டி தான் பண்ணி தொலைகிறான்னா இந்த மனுஷனுக்கு என்ன கேடு காலம் வந்துச்சு தெரியலையே. எல்லாம் கிளம்பி காசி ராமேஸ்வரம்னு புதுசாக டூர் போட்டாங்களாம் 6 மாசத்துக்கு முன்னாடி. முன்னாடி போட்ட காசுக்கு எல்லாம் கிளம்பி பிடிச்சி வீட்டில் இருந்த வயசான கட்டை வரல. இந்த மனுஷன் இத்தனை நாள் தான் ஆத்தா அப்பா கூட இருந்தாங்களே. நம்ம வந்து எந்த வேலையும் செய்யாம மினுக்கிட்டு நின்னமே. படுத்த படுக்கையை சுருட்டி வைப்போம்னு ஒரு சொரணம் இருக்குதா இந்த மனுஷன்? இப்போ எந்த வாயில வருதுன்னு தெரியல. எப்ப பாரு இந்த ஆளுகிட்ட இனி ஒரு மாசத்துக்கு கத்திக்கிட்டே கிடக்க வேண்டியதுதான். இந்த மொட்டைச்சியாவது ஏதாவது ஒரு வேலை சொன்னாக்கா செஞ்சுட்டு கிடக்கும். இருட்டி நீ ஆட்டி கஷ்டப்பட்டுக்கிட்டு கிடக்குறேன்னு என்னத்தான் சொல்லி தொலைகிறதோ தெரியல அம்மா. நீங்கள் என்னத்தை தான் போய் பண்ணி எங்கே தான் முட்டிக்கிட்டு நிற்கிறதோ. இந்த ஒரு பெட்டை எடுத்து வைக்கிறதுக்கு கால நேரத்தில் என்னென்ன வேலை கிடக்குது எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சுட்டு சரி வந்து படுப்போம்னு பார்த்தா பெட்டு கிடக்குற நிலையை பார்க்கணுமே. போயிட்டு வாரத்து சாயங்காலம் என்ன பண்ணுறேன்னு தானே இருக்கு. அப்புறம் எப்போ பாரு படுக்கிறது என்னமோ ஹோட்டலில் வந்து படுத்து பெட்டெல்லாம் களைச்சி வச்சுட்டு போகிறாங்களே அந்த மாதிரி தானே நினச்சிக்கிட்டு இருக்கு இந்த மனுஷன். இருக்கட்டும் இருக்கட்டும். நேற்று என்னமோ அவங்க அம்மா அப்பாலாம் சாயங்காலமா காசி ராமேஸ்வரம் எல்லா ஊரில் இருக்க கோயிலோட பார்க்க போகிறோன்னு கிளம்பியாச்சு. இனிமேல் இந்த மனுஷனை போட்டு உதச்சா கூட யாரும் கேட்கறதுக்கு நாதி முறை இல்லை. இருக்கட்டும் இருக்கட்டும். நூறே இருந்தாலும் இந்த சின்ன குட்டி இருக்கிறாள சூழி அழகா நோவாம படுப்பா, நோவாம எந்திரிச்சு போவா. என்னடி நைட்டெல்லாம் தூங்குனியாட்டி என்னடி பண்ண விளையாடிட்டு இருந்தேன்னு கேட்குற அளவுக்கு அவ பெட்டு இருக்கும். அந்த மாரி நீட்டாக சுத்தமாக தானே வச்சிருப்பா. ஏன்னா இப்போ பள்ளிக்கூடம் போடுறா, நம்ம வளர்ப்பு அப்படி நம்ம பெற்று வளர்க்குறோம், அட்டி போட்டு ஒத்த போட்டு எப்படி வளர்க்கணுமோ அப்படி வளர்க்குறோம். இந்த ஆளை தாறு மாற தானே வளர்த்துருக்கு இந்த பொம்பளை. என்னதான் 5ல் விளையாட்டு 50ல விளையா போகுது, வயசும் 50 ஆகி போச்சு. இனிமேல் இது வளைஞ்சு என்ன பண்ண போகுது? வளைஞ்சி கல்யாணம் பண்ணி கொடுத்து பேர பிள்ளைய தூக்குற வேண்டிய வயசுல என்ன மாதிரி சேட்டை பண்ணிட்டு போகிறதப்ப. அங்கே போனால் காலையிலே அவசர அவசரம் எட்டி எனக்கு இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா எங்கள் முதலாளி கூட வரப்போகிற நம்ம சம்மந்தி கூட நம்ம இன்னைக்கு நம்ம வீட்டிலேருந்து சாப்பாடு கொண்டு வர சொன்னாக்க நல்லா வெத்த வெத்தமாக செய்யின்னு போட்டு காலையிலேயே மீன் நண்டு கறி எறா சொரா பொறான்னுக்கிட்டு எல்லாத்தையும் செஞ்சு வச்சு கொடுத்து அனுப்பிட்டு அதில் வேற இங்கே வந்து படுக்கலாம்னு பார்த்தா இந்த மாதிரி கொள்ளை பண்ணி வச்சுக்கலாம் இந்த மனுஷங்க. என்னம்மா நம்ம சம்மந்திக்காக தானே நான் கம்முன்னு போகிறேன் இப்போ, இல்லை நான் என்ன பண்ணுவேன்னு தெரியாது பண்ணுறது. இது எல்லாம் நம்ம தலையெழுத்து. இதுக்கப்புறம் அந்த கிழடுங்க ரூமுக்கு உள்ளே போய் என்னென்ன பண்ணி வச்சிருக்கிறதோ அதை வர சரி பண்ணணும். இத்தனை நாள் அந்த அழகியத்தை வந்து இருக்கிறது என்ன இதுக்கு நம்மள ரூமுக்குள்ளேயே விடாத அளவுக்கு வச்சிருந்துச்சு. நான் ரூமுக்கே போய் பார்க்காதே விட்டுட்டேனே. எத்தனை எட்டுன்னு எப்படி கிடக்கு எப்படி கிடக்குன்னு தெரியல. அங்கே போனால் தான் எனக்கு மயக்கமே வரப்போகுது. இந்த கிழம் ஏதாவது பண்ணி வச்சிருக்கோம். வீட்டுக்குள்ளேயே வெத்தலை பார்க்க போகிறது இல்லை, வீட்டுக்குள்ளேயே செவுருக்கு செவுரு எச்சி துப்பி வச்சு வேலையே இதே வேலை தான் இந்த மனுஷனுக்கு. என்னதான் பண்ணுவனோ தெரியலையே. ஒரு ஆளாக இருந்துக்கிட்டு பம்பரமா இந்த குட்டி ஸ்கூலுக்கு போயிட்டா ஒரு கை வேலை செய்யறதுக்கு துப்பு இல்லை யாருக்கும். இந்த மனுஷன் வேலைக்கு விட்டா நான் என்னதான் பண்ணுறது? ஒரு ஆளாக கடந்துக்கிட்டு கவான் கவான்னு கத்த வேண்டியதான் எனக்கு தலையெழுத்து. இதுக்கு இடையில தீபாவளிக்கு பேசினா, தீபாவளிக்கு 2 நாளைக்கு முன்னாடி பேசினவளுவா இன்ன வரைக்கும் என்ன ஏதுன்னு ஒரு வார்த்தை போன போட்டு கேட்டாளுவா? எம்ம சண்டை இருக்கட்டும் சச்சரவு இருக்கட்டும் ஒரு வார்த்தை சொன்னாலாம், ஒரு போனை போட்டு தான் பேசினாலாம். இருக்கட்டும் இருக்கட்டும், நான் என்னத்தை கண்டோம் இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் வச்சுக்கிறேன். நல்ல பெரிய ஆப்பா தான் இவளுக்கு வச்சுக்கிறேன். இருக்கட்டும். என்னதான் நம்ம பழகினாலும் அவாவ புத்தி அவாவ காட்டி போட்டு தானே போறாளுவோ. சரி என்ன பண்ணுறது, என் நேரங்காலம் எங்கள் டவுனில் பிறந்து இப்படி வந்து படும் பட்டி காட்டில் மாட்டிக்கிட்டேனே. ஐயோ கடவுளே கடவுளே, என்னத்த நான் சொல்லுவேன், எல்லாம் ஏருக்கு மாறாதான் நடக்குது. சரி போ, இந்த ரூமை சுத்தம் பண்ணிவிட்டேன். போய் இந்த அழகி பெட்ரூமை போய் பார்த்தா தானே இருக்கு லட்சணம். சரி, செத்த நேரம் போகிறதுக்கு முன்னாடி ஒரு டீயை போட்டு அதான் ஊட்டி வரைக்கும் வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. பக்கத்து வீட்டுக்கார அக்கா. அதில் ஒரு நாலு நனைச்சி தின்னுபிட்டு செத்த டிவியை பார்த்துட்டு அந்த ரூமுக்குள்ளே போகணும். இல்லைன்னா போய் வரத்துக்கு சின்ன திட்டமாது. எம்மா யா சாமி, போனோம்னா நமக்கு மண்டை குழம்பி போடும் மண்டை.
காலை 8 மணி.
பிப்பாசு பார்க்க வரலாம். ஆரம்பத்துலேருந்து எல்லாம் சண்டை போட்டு கிடப்பாங்க. நம்ம ஒரு பக்கம் உட்காந்து வேடிக்கை பார்ப்போம். எங்கிட்ட தெருவில் போய் இப்போ என்னத்த சண்டையை வேடிக்கை பார்த்தோம். அதுதான் வீட்லேயே வருஷத்துக்கு ஒரு வாட்டி பிப்பாசு ஆரம்பிச்சு 100 நாளும் எவ சண்டை போட்டுக்கிறா, எவ அடிக்கிறா உதைக்கிறா, எவ ரெட்டு கார்டு கொடுத்து வெளில வராங்கன்னு எல்லாம் தான் நமக்கு சுவாரஸ்யமாக இருக்குதேன்னு பார்க்க உக்காந்தா என்ன அடி இது? எல்லாம் சண்டை வாங்குற மாதிரி போகிறாங்க. அப்புறம் டக்குன்னு கரைஞ்சி போடுறாங்க. அப்படியே சண்டை வந்தாலும் அது ஆஃப் ஆக்கி போட்டுறாங்க. என்னத்தை நான் சொல்கிறது, என்னமோ என் நேரத்தை கடத்துது இந்த பிப்பாசு. இது இல்லைன்னா என்ன பண்ண முடியும்? ஊர் ஊரா போய் எங்கே சண்டை போடுறாலோ எவுத்தாட சண்டை போடுறாலோ உனக்கு பார்த்துட்டு நிற்கவா முடியும்? என்னமோ எங்கேயோ டிவிலையோ இல்லை நேர்லையோ எங்கேயோ ஒரு இடத்துல சண்டை போட்டுக்கிட்டு சிரிப்பா சிரிச்சா நல்லா தான் இருக்குது பார்க்கறதுக்கு. சரி, இவ்வளோலாம் பிப்பாசு பார்க்குறாளோடா என்ன பண்ணுறாளோ? ஒரு போனு இருக்கட்டும் இருக்கட்டும், ஒரு போனு பண்ணுறாளோடா செக்காலத்தியா. எப்படிலாம் அக்கா எக்கா சொக்கா நான் இடைஞ்சாலுவோ எழ எழன்னு இடைஞ்சாலுவோ. இப்போ அக்காவை கண்ணுக்கு தெரியல பிறகு. இருக்கட்டும் இருக்கட்டும். என்ன இப்போ இந்த மட்டன் குழம்பு ஆக்குனா அப்படியே காற்றுல பறந்து போயல்ல இந்த சுள்ளி இழுத்துக்கிட்டு வரும் என் வீட்டு வாசனை. அப்போ கூட அவளுக்கு புத்தியில பாரு, அக்கா என்னென்னலாம் நமக்காக செய்யும் கொள்ளும். என்ன ஒரு வார்த்தை போய் கேட்டமா கொண்டமானு இல்லாத என்னென்ன பண்ணுறா. இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கட்டும். என்ன நம்ம தான் எல்லாம் வேணும் வேணும்னு பாசம் வச்சுக்கிட்டு கிடக்குறோம். நமக்காக நம்மளை யார் நம்மளை வந்து இது பண்ணுறாங்க? நம்மளை நினச்சி பார்க்க கூட நாதி இல்லை. என்னத்தை நம்ம இது பண்ணிக்கிட்டப்போ என்னமோ நம்ம எல்லாருக்கிட்டையும் உண்மையாக இருக்கிறோம், யாரும் நமக்கு உண்மையாக இருக்கிறது இல்லை. இருக்கட்டும் இருக்கட்டும், என்னைக்கா இருந்தாலும் இவளுக்கு இருக்குல்ல, வரட்டும். என்னைக்காவது வருவாள், வராமலா வருவாளோ, அன்னைக்கு இருக்குது இல்லை.
அக்கா அக்கா அக்கா, என்ன பண்றக்கா உள்ளார? அக்கா, ஏ பஞ்சவர்ணத்தக்கா, பஞ்சவர்ணத்தக்கா.
என்னடி இது? சுள்ளி குரலெல்லாம் கேட்குது. கூப்பிட்றாள் விளையாட்டுக்கு எவ்வளோ வரத்தி? நம்ம சுள்ளி தான் கூப்பிட்றாளா என்னன்னு தெரியலையே, எவ்வளோ இருக்கும்? என்ன இவ வீட்ல இவ மாமியாக்காரி எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு தானே சண்டைக்காரி சாடக்காரின்னு எல்லாம் ஒன்றா இருக்க கூட பணத்தை கட்டினாங்க. எல்லாம் காசி ராமேஸ்வரம் போய் சுற்றி விட்டு வருவோம்னு எல்லாம் ஒன்றா போயிருக்குதோ. கைடு கட்டெல்லாம் என்ன மாதிரி சண்டை வாங்கிக்குதுவோல, என்ன பண்ணுதுவோல. ஐயோ, யாரை சமாளிச்சாலும் சமாளிக்கலாம், இந்த பக்கத்து விட்டு அம்புசத்தை சமாளிக்கவே சமாளிக்காது. இந்த பொம்பளை எல்லாம் கிளம்பி போயிருக்குது. என்ன நடக்க போகுதோ? ஆனால் பெரிய கூத்து நடக்க போகுது, அது மட்டும் தெரிஞ்சு போச்சு. சரி, அது கிடக்கட்டும். இவ என்ன, இவ என்ன சொல்லியா வேற யார் மச்சான் என்ன அக்கான் பஞ்சவர்ண தக்கான் வர கூப்பிட்றாள்ல, யாரா இருக்கும்? எதுவும் பிரச்சனையா? பிப்பாச்சு நல்லாவே தெரியல. போ, இதை ஆ பண்ணிட்டு வெளில என்ன விஷயம் விவகாரம்னு கேட்டுட்டு வாருவோம். அப்புறம் கூட பார்த்துக்குவோம். வாங்க போ. என்ன என்னதான் சொல்கிறதுன்னு எனக்கு வரல. போ. யார் அழுவா? யார் அழுவுற குரல் மாதிரி இருக்குல்ல, யாரு? இன்னும் செத்த நேரம் இருந்து பார்த்துட்டு போவோமா, இல்லை கிளம்புவோமா, யாருன்னு பார்ப்போமா, இல்லை நம்மளை தான் கூப்பிட்டாளுவளா?
அக்கா அக்கா என்னக்கா நீ? நான் கூப்பிட்டுக்கிட்டே கிடக்கிறேன், என்ன ஆளையும் காணும் தேலையும் காணும் பாரு. என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு சொன்னால் தானே தெரியும். எல்லா வீட்லையும் பிரச்சனையே கிடக்குது இந்த தீபாவளியிலேருந்து. என்னடி இது, ஒரு ஒரு ஆள் வீட்டு வாசலில் வந்து நின்றுக்கிட்டு கத்தி கிடக்குறேன், என்னன்னு கூட ஏறு எதுன்னு கூட பார்க்காத உட்காந்துக்கிட்டு இருக்கிறாங்களே. யாரும் உள்ள வீட்டில் இல்லையா? வீடு திறந்து தானே கிடக்கு. எக்கா என் பஞ்சவர்ணத்தக்கா, எனக்கு ஒரு நியாயம் சொல்லுக்கா நீனு. ஏக்கா
என்ன இது அவதான் என்ன அழுதுகிட்டு வரா? ம், தீபாவளி நல்லா விமரிசையாக கொண்டாடி இருப்பாள்ல நான் நினச்சேன். ம், என்னத்துக்கு அழுதுகிட்டு வராளா, என்ன நடந்ததுன்னு தெரியலையே. இப்போ புருஷன் கிருஷன் யார் கூடயாவது ஓடிவிட்டாளாம். ம், அவனுக்கு அப்பப்போ அதே வேலை, யார் கூடயாவது ஓடி போகிறது, ஈத்துட்டு வந்து ஈத்துட்டு வந்து வச்சு குடும்பம் பண்ணுறது. ம், இதே வேலை குழப்பா இருக்கு. ம், என்னவா இருக்கும்? மாமியாரும் இல்லை சண்டை வாங்க பிடிக்க, மாமியார் இருந்தால் தான் நாத்தனா வரா வீட்டுக்கு. ம், அப்போ யார் என்ன பிரச்சனையாக இருக்கும்? எதுவும் ஒன்றும் விளங்கலையே. ம், என்னவா இருக்கும்? சரி என்ன இருக்கும் கேட்போம். ஆனால் இத்தனை நாளில் நான் பட்ட கஷ்டம் எனக்கு உள்ள மன உளைச்சலுக்கு என்ன என்ன ஏதுன்னு கூட ஒரு போன் போட்டு கேட்டு விசாரிக்க கூட துப்பு இல்லையே அவளுக்கு. நான் என்ன ஏதுன்னா பட்டு எடுத்தவனெல்லாம் சிரிச்சு கிரிச்சுலாம் பேச மாட்டோம். ம், என்ன புதுசாக இந்த பக்கம் காத்தடிக்குதுங்களா நான் பேசணும். ம், கொஞ்சம் மார்க்கமாக பேசினா தான் நம்ம கோவமாக இருக்கோம்னு தெரியும். ம், இல்லை என்ன அதுக்குன்னு ரொம்ப ஓவர் பண்ணிக்கிட்டு திரியிறாள் விடுவா. இருக்கமா செத்தமா கொண்டாமா எப்படியாப்பட்ட பிரச்சனை நடக்குது என் வீட்டில். ம், கேட்க கூட நாதி இல்லாத கிடக்குறேன்னு என்னதான் என்ன நாத்தனார் எல்லாம் காரி துப்பிட்டு போனாலுவோ. ம், என் ஆத்தா வீட்டுக்கு எந்த கதையும் தெரியாது. ம், இருந்தாலும் இவ்வளவா ம் கூட பிறந்த அக்கா தங்கச்சி கணக்கில் தானே நம்மகிட்ட பேசிக்கிட்டு இருந்தாலுவோ. இப்போ என்ன இடையில வந்துச்சுன்னு தெரியலையே. ம், இருக்கட்டும், என்னன்னு போய் கேட்குறேன், இருக்கட்டும். யார் இது? ஆ, செத்த நேரம் நில்லுங்க. காதுல ஒன்றும் உழுவலை, எங்கேயோ கெட்ட குரல் மிரல இருக்குது. செத்த வாசல்ல நில்லுங்க, நான் வாரேன்.
அட கடவுளே, நூறே இருந்தாலும் இந்த தீபாவளிக்கு நான் என்ன மன கஷ்டப்பட்டேன், என்ன எப்படியாப்பட்ட சூழ்நிலை இருந்தாலும் தெரிஞ்சுக்காமலே இந்த அக்கா பேசுதே. நல்லா இருக்குது. என்னமோ அந்த மாமா கிட்ட எல்லாத்தையும் சொல்லிவிட்டு நான் வாரேன். அதுக்குன்னு எங்கேயோ கெட்ட குரலெல்லாம் இருக்குதுன்றால என்னத்தை நான் சொல்லுவேன்? ஒரு 10 நாள் கேட்கலையா? அங்கங்கே தீபாவளி தீபாவளி மேலேயா போச்சு. என் வீட்டில் நடந்த கொள்ளை எனக்கு தான் தெரியும். இந்த அக்காவுக்கு தெரிஞ்ச மாதிரி யாரோ யாரோன்னு கேட்குத, மனசே வெடிச்சு போச்சு எனக்கு. ஏன் தான் வந்தமுன்னு இருக்கு எனக்கு. இருக்கட்டும் இருக்கட்டும், வரட்டும். நாலு கேள்வி நாலு கேள்வி நான் நாக்கை பிடுங்கிக்கிற மாரி எல்லாம் கேட்க போகிறேன். நானாவது 10 நாள் கழித்து வீட்டை தேடி வந்து என்னக்கா ஏதுக்கான்னு விசாரிக்க வந்திருக்கிறான். இவ எடுபட்ட சிரிக்கி இருக்கிறாள் இந்த செயா மாடு. என்னன்னு கூட கேட்டால அவளெல்லாம் விட்டுறது, என்ன மட்டும் பிடிச்சி வச்சுக்கிட்டு நீ பண்ணியே நீ பண்ணியே நீ பண்ணியேன்னுக்கிட்டு கிடக்குற. இருக்கட்டும் இருக்கட்டும், வரட்டுன்றேன்.
என்னம்மா உனக்கு இப்பதான் இந்த ஊருக்கு பஸ் கிடைச்சிருக்குதா வர்றதுக்கு? ஆ ஏட்டிய, என்ன வாசல்ல வந்து நின்னுக்கிட்டு ஒரே ஒப்பாரி வைக்கிற ஒப்பாரி, என்னதான் உன் கதை? என்னடி திடுதுப்புன்னு வந்திருக்கிற? வாழ்வு சாவுக்கு வாங்கடின்னா.
என்ன ரொம்ப இழுக்காத அக்கா. எனக்கு ஆத்திரம் வந்துட போகுது. ஆத்திரம் என்ன, உனக்கு மட்டும்தான் பிரச்சனை இருக்கும், மற்றவங்களுக்கு பிரச்சனையே இருக்காதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கிற நீனு. யாயக்கா, என்ன நடந்ததுன்னு உனக்கு தெரியுமா? எப்படிதான் நீ இப்படி பேசுறியோ தெரியலையே தெரியலையே. என் புருஷன் சண்டையை போட்டுக்கிட்டு தீபாவளிக்கு 2 நாளைக்கு முன்னாடியே கிளம்பி விட்டார். என் வீட்டில் தீபாவளியா நடந்துச்சு தீபாவளி, எங்கேயோ இந்த மனுஷன் போய் தொலைஞ்சு பிடிச்சேன்னு நாங்கள் எம்மா கஷ்டப்பட்டுக்கிட்டு யார் கூடயோ புட்டா மொழ்றக்குன்னு நினச்சிக்கிட்டு நான் சண்டை வாங்கிக்கிட்டு கொட்டுக்கிட்டு ஃபோனு சார்ஜ் போட முடியாமல் சுவிட்ச் ஆஃப் ஆகி கிடந்திருக்கு. ஃபோனை பண்ணலன்னு இத்தனை கோவப்படுறிய? உங்கள் வீட்டுக்காரர்கிட்ட அன்னைக்கு சொன்னனே, உனக்கு காதை உழுல உங்ககிட்ட வந்து சொல்லலையே. இந்த மாதிரி என் வீட்டுக்காரரை காணும்னா எங்கே போனாருன்னு தெரியலை. தேடிட்டு கிடக்குறோம். புருஷன் என் புருஷனை இல்லாத நாங்கள் தீபாவளி கூட கொண்டாட முடியல, வந்து என்னான்னு கூட கேள்வி கேட்க முடியல, கேட்க முடியல. என்னென்னமோ சொல்லி அனுப்புனேன், சொல்லலையே. உன் வீட்டுக்காரரு நல்லா மங்குனி புருஷனை தானே வச்சிருக்கிற. எல்லாத்தையும் சொல்லணுன்றதுக்காக தான் நான் சொன்னேன். உனக்கும் இருக்குதான் கஷ்டம் இல்லாமலா போச்சு. என்னமோ நாத்தனாக்காரி தேவையில்லாத பிரச்சனை பண்ணி விட்டு நீங்கள் யாரும் தீபாவளி கொண்டாடாத இப்படி கடந்திருக்கீங்கன்னு எனக்கு அன்னைக்கு தான் சொல்கிறாரு முந்தானத்து. அப்போ என்ன தான் பண்ண சொல்கிற? அப்புறம் சொல்லிக்கிட்டே இருக்கும்போது இவர் இப்படி கிளம்பிட்டார். என் புருஷன் எங்கிட்ட இருந்த பஸ்ஸில் இருந்து இறங்கி வரார். எங்கடா போன கிறுக்கு பயல, எங்கே போன? தீபாவளி முத நாள் ஏதோ சண்டை கிண்டை நம்ம வாங்கிக்கிறோம்னா புள்ள இருக்குது, தீபாவளி கொண்டாடாமல் நீ எங்கே போய் யார் கூட சுற்றிட்டு வரேன்னு எனக்கும் அந்த மனுஷனுக்கு அவ்வளவு சண்டை. என் ஆதங்கத்தை வந்து உன்கிட்ட சொல்லிவிட்டு உன் ஆதங்கத்தை நான் என்னன்னு குறைய தீர்க்கலாம்னு வந்தால் நீ என்னென்னா இப்படி பேசுறிய? நான் போகிறேன் போ. நானாவது என்ன ஏதுன்னு எட்டி பார்க்க வந்தேன். இந்த செய்யா மாட்டி எங்கே கிடக்குறான்னு தெரியுமா உனக்கு? என்ன பண்ணுறா என்ன ஏதுன்னு எனக்கே தெரியல. அவளுக்கு வர்ற பிரச்சனை தான். உனக்கு மட்டும் வந்தால் ரத்தம், எங்களுக்கெல்லாம் வந்து தக்காளி சட்னியா உனக்கு?
என்னடி சொல்ற? திரும்பவும் ஓடிவிட்டானா? யார் கூட? ஐயா ஐயா. அப்புறம் வந்து என்ன கதை சொன்னா உன் புருஷன்காரன்? ஏச்சி எனக்கு எம்மா கோவம் வந்துச்சு தெரியுமா? என் நாத்தனார் எல்லாம் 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 சேர்ந்து பஞ்சாயத்துக்கு போறோம்னு சொல்லி ஊரெல்லாம் சிரிக்க வச்சு அவ அவளை எங்கெங்கேயோ திட்டம் போட்டு என்ன நம்ம சாடையில வந்து பேசிட்டு நேராக வீட்டுக்கு வந்து பேசி தெருலலாம் சிரிக்க வச்சு இந்த மொட்டை இழுத்து போட்டு அம்மா கேழி, கொஞ்சம் கொஞ்சம் கேழியில் அம்மா கேழி கேட்டாலுவ. எனக்கு அதுலேயே என் புருஷன் வர தலையில வெளியேவே தலையை கட்டாத 10 நாள் வேலைக்கு போகலட்டி. அப்புறம் தான் இன்னைக்கு நல்லபடியாக கிளம்பி போனார். எல்லாம் செய்ய சொல்லி நம்ம சம்மந்தி கூப்பிட்டாரு. அத்தான் எங்கள் புருஷன் ஆஃபீஸுக்கு ஓனர் தானே, இப்போ நம்ம கீதால பிரியாவை கீதாவை கேட்டது, பொண்ணு கேட்டது.
அவர் கேட்டாருன்னு சொல்லி இவர் குஜாலத்தில் பண்ணிக்கு தான் கிளம்பிருக்கிறாரு. யார் என்ன எதிர்ப்பு கொடுத்தாலும் நம்ம பிள்ளையா எங்கள் ஓனருக்கு தான் கட்டி கொடுப்போம், பெரிய பணக்காரரு, நம்ம பிள்ளைய அங்கே தான் கட்டி கொடுக்கணும், நல்ல ஒரு சம்பளம் வாங்குறா கொள்றா, எதுக்கு நம்ம கொண்டு போய் என் அக்கா உனக்கு கட்டி கொடுத்து கெடுக்கணுமா வாழ்க்கைன்னு என்னென்னமோ பேசி அப்புறம் தான் திருந்தி போனார். இந்த கேடு கட்டெல்லாம் தான் உன் மாமியாலாம் எல்லாம் கிளம்பி பிடிச்சி விடாம காசி ராமேஸ்வரம். உன் மாமியா என்ன செய்தி ஏட்டியே? எனக்கு போன உடனே ஒரு கையும் ஓடல காலும் ஓடலட்டி என் மாமியா போனது. என்னதான் ஊர் ஊரா போய் பேசிட்டு கிடந்தாலும் வீட்டில் ஒரு வேலை செய்யும் பாரு. எனக்கு கடுப்பாகி போச்சு. சரி என்னமோ என் கதையை சொல்ல வந்து உன் கதையை கீழே தள்ளிவிட்ட பாரு சொல்லுட்டி.
நீயும் அப்படிதான் நினச்சிருக்கிறியா? ஏ அக்கா, இந்த மனுஷன் கிளம்பி தான் போனாரா, எங்கிட்டு போனாரு, யார் கூட போயிட்டாரா, திரும்பவும் டயனா கூட ஓடிவிட்டாரா அப்படின்னு தான் நானும் சந்தேகப்பட்டேன் பார்த்துக்க. அன்னைக்கு உங்கள் வீட்டார்கிட்ட உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கும்போதே பஸ் ஸ்டாப்லேயே திரும்ப இந்த ஆள் ஒரு பஸ்ஸில் வந்து ஏட்டி அறிவு கட்ட செருக்கி உனக்கு போனை போட்டால் ஏட்டி போனை எடுக்கல, போனு சுச்சாப்பு சுச்சாப்புன்னு வந்து போனுக்கு சார்ஜ் போட வேண்டியதானே. உன் மேலே தப்பு வச்சுக்கிட்டு நான் யார் கூட ஓடிப்புட்டேன்னு சொல்கிறேன், அறிவு கட்ட முண்டம் நீ எம்மா கழுகட்டு அப்புறம் சப்புன்னு பூச்சி பார்த்துக்க. ஆனால் என் புருஷன் திருந்திட்டாருக்கா இப்போலாம். முன்ன மாரிலாம் அப்படி இல்லை தெரியுமா. இந்த டயானாவது கியானாவது, டயானாவுக்கு தான் போலீஸ்காரனுக்கும் டயானாவுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சே. நான் எதுக்கு அந்த குட்டி கூட போகிறேன் வரேன், என்னடி பைத்தியக்காரி மாரி பண்ணுற, நான் ஒரு குடும்பக்காரன்டி, என்னையெல்லாம் இப்படி பேசிக்கிட்டு சந்தேகம் பிடிக்காத. புள்ள வளர்ந்து புள்ள படிக்க போகிற பெரிய புள்ள ஆகிற வயசில் என்னடி உனக்கு சந்தேகம் வேண்டி கிடக்குது. என்ன 4 அடி பஸ் ஸ்டாப்பில் போட்டு அடிச்சு விட்டாரு தெரியுமா உனக்கு? ம் சரி விடு. ஆமாம் ஆமாம். ம் என்னத்தை நான் என்னதான் இருந்தாலும் என் புருஷன் நம்ப மாட்டேனே, அப்படி பார்க்காத என்னைய, எனக்கு ஒரு மாதிரி வருது அக்கா.
இல்லை நான் தான் கேட்கறேன், உன் புருஷன்காரன் ஏதோ வந்து நம்புற மாதிரி பேசிட்டா உடனே உன் புருஷன் வந்து நல்லவராடி. ஏச்சி அந்த ஆள் பண்ண வேற எல்லாத்த நமக்கு தெரியுமே. என்னடி அந்த ஆள் ஒரு ரெண்டு அறையை விட்டு நான் அப்படி இல்லை இப்படி இல்லைன்னா உடனே நம்பிக்குவியா? தீபாவளி அதுவும் கவர்மெண்ட் லீவில் எவண்டி வேலை வச்சான், ட்ரைனிங் போட்டுருக்கான் ட்ரைனிங்கு.
அட அதெல்லாம் கேட்டேன் அக்கா. எல்லாத்துக்கும் போட்டால் ஆதாரத்தோடு வந்திருக்கு இந்த கிறுக்கு. சரி அந்த கதையை விடு. எனக்கு என் மாமியா போனது தான் பெரிய சந்தோஷமாக இருக்குது பார்த்துக்க. இவர் எங்கிட்ட போனாலும் போனார், உன்னால தாண்டி என் புள்ள எங்கேயோ ஓடிவிட்டான், என் புள்ள வரல, உன்னை என்ன பண்ணுவேன் ஏது பண்ணுவேன்னு என்னை போட்டு அப்படி திட்டு. சரி அது கிடக்கட்டும். இது எப்போ நமக்கு தெரியாத பணம் கட்டுச்சுவோ, எப்போ எங்கே போச்சுவோ, எல்லாம் வில்லி கில்லின்னு சேர்ந்து எல்லாம் கிளம்பிருக்குதோ ஒரே வேணும்ல பார்த்துக்க. என்ன நடக்க போகுதோ அக்கா, எனக்கு அதே ஒரு சிந்தனையாக இருக்குது.
எல்லாம் போகட்டும் விடு. என் மாமியார் இல்லத்து எனக்கு கஷ்டமாக தான் இருக்கு. இந்த லீவை பயன்படுத்தி நம்ம எங்கெங்க போய் சுற்றுலா போயிட்டு வரணுமோ எல்லா இடத்துக்கும் போயிட்டு வந்துடணும் டி. என்ன சொல்ற? இது எப்போ கிளம்புன்னு நானும் இருந்தேன். மொத்தத்துக்கு இந்த ஆளுக சேர்ந்து எல்லாம் கிளம்பும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஒருத்தி கண்ணில் தெரிஞ்சாலும் எல்லாம் அந்த ஊருக்கே பரவிடுமே. எட்டி முக்கியமான விஷயம் எல்லாம் இந்த ஒரு மாசத்துக்குள்ளே பண்ணிவிடணும் டி. என்ன சொல்ற? என் மவளுக்கு பொண்ணு பார்க்க வர சொல்றது எல்லா வேலையும் இந்த இதுலேயே முடிச்சுக்கலாம்னு பார்க்குறேன். யாட்டி சரி சொல்லி நீயும் செய்யாவும் தாண்டி உறுதுணையா இருக்கணும் எனக்கு. என்னடி சொல்றீங்க? கிழவிகளே இந்த ஊர்ல இல்லைன்னா நம்ம ஊரே நல்லா இருக்கும் பார்த்துக்க.
அடா ஆமாம் எக்கா, நல்ல ஐடியா தான் சொல்கிற நீனும். எக்கா ஸோ பேசாமல் இன்னைக்கு உங்கள் வீட்டுக்காரருக்கு போனை போட்டு நல்ல நாளாக பார்த்து இந்த மாதத்துக்குள்ளே ஒரு நாளுக்குள்ளே வந்து பொண்ணு பார்க்க வர சொல்லிவிடுக்கா. எவன் எங்கே இருக்கிறா எழுபட்டவளுவோ சொல்லி விடுறதுக்கு கிழவளுக்கு சொன்னாத்தானே உடனே பரவுது.
யாருக்கும் தெரியாத அளவுக்கு நம்ம பொண்ணு வரவழைச்சி பார்த்துக்கிட்டு அனுப்பி விட்டுப்புட்டு சீக்கிரம் ஒரு நல்ல நாளாக முடிச்சு நல்லா வெளிநாட்டுக்கு போய் தாலி கட்டி வச்சுட்டு வந்துடுவோம்க்கா.
நீ சொல்றது தாண்டி கரெக்டு. இதை எப்படியாவது நல்லபடியா நடத்தி வைக்க முடியாம அவளுக்கு கல்யாணத்தை நல்லபடியா நல்ல பையன் கூட நடத்தி வைக்கணும். அந்த குரங்கு மூஞ்சி இருக்கிறான் பாத்தியா, அவ நல்லா கொடுங்குரங்கு மாரி, அவனுக்கு மட்டும் தாலி கட்டி வைக்கக்கூடாது. சரி வாட்டி உள்ள போவோம். இன்னைக்கு என் கூட சம்மந்திக்கு நாங்கள் நல்லா நல்லா வெரைட்டி வெரைட்டியா சமைச்சு வச்சோம் பார்த்து நான்வெஜ் எல்லாமே சேர்ந்து எல்லாத்தையும் சாப்பிடுவோம் வா. அப்புறம் போனை போட்டு பேசுவோம் இந்த சயா என்ன பண்றான்னுட்டு.